அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் கதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, யாக்கை நிலையாமையில் இன்னொரு அழகான பாடல் இருக்கிறது. உலகத்தின் தன்மை என்ன? வாழ்வின் தன்மை என்ன? முடிசார்ந்த மன்னரும் பிடிசாம்பராய் ஆவர். எவ்வளவு பெரிய அரசராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் ஒரு நாள் அவர் இந்த உலகை விட்டு நீங்குவர் என்பதுதான் யாக்கை நிலையாமை நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த உலகத்தின் தன்மையை, இந்த வாழ்க்கையின் நிலையை இங்கே மைசூரிலிருந்து மகாராஜாவின் அரண்மனையின் முன்னால் இருந்து பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுதான் உலகத்தின் தன்மை, இதுதான் உலகத்தின் நிலைமை. ஒரு நல்ல பாட்டு. நார் தொடுத்து ஈர்க்கில் என் நன்று ஆய்ந்து அடக்கில் என் பார்த்துழி பெய்யில் என் பல்லோர் பழிக்கில் என் தோல் பையுள் நின்று தொழில் அறச் செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்ட கால். நாலடியார் அழகாக சொல்லுகிறார். தோல் பையாகிய இந்த உடம்பில் இருந்து நாம் நிலையில்லாத தோல் பையாகிய இந்த உடம்பிலிருந்து நாம் விரும்பும் செயலை முழுமையாக செய்து முடித்து அந்த பயனை அனுபவிக்கின்ற கூத்தாடியாகிய இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்கின பின், புறப்பட்ட பின்னு போட்டார், புறப்பட்ட கால்னு போட்டார். இந்த உடம்பிலிருந்து இந்த உயிர் நீங்கின பிறகு அந்த உடலை கயிறு கட்டி இழுத்தால்தான் என்ன, அல்லது நன்றாக தூய்மை செய்து புதைத்தால்தான் என்ன, அல்லது கண்ட இடத்தில் போட்டால்தான் என்ன, பலர் அந்த உடலை பழித்தால்தான் என்ன, ஒரு பயனும் இல்லை. செத்து போன பிறகு அதை என்ன செஞ்சு என்ன பயன், ஒரு பயனும் இல்லை என்று சொல்லுகிறார். என்ன பொருள்? இந்த உடம்புல உயிர் ஒட்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த உயிர்தான் எந்த செயலையும் செய்ய தூண்டுகோலாக அமைகிறது. அந்த உயிர்தான் அந்த செயலின் பயனை அனுபவிக்கிறது. ஆக எல்லாம் அந்த செயல்தான், அதனால்தான் அந்த உயிரால் தான் நடக்கிறது. அதனால் இந்த உடம்பில் உயிர் ஒட்டி கொண்டிருக்கும் பொழுது மேலான அறச்செயல்களை செய்து முடித்து விட வேண்டாம். அதுதான் நாலடியார் சொல்லுகிறார். ஆக செத்த பிறகு நம்மால் ஏதும் செய்ய இயலாது, முடியாது. அதனால் இந்த உடம்பில் உயிர் இருக்கும் பொழுது நாம் மேலான அறச்செயல்களை செய்துவிட வேண்டாம். இந்த உயிரை கூத்தன் என்று சொல்லுகிறார். என்ன காரணம்? ஒரே நேரத்தில் வெவ்வேறான சிந்தனைகளையும் செயல்களையும் இந்த உயிர் கொண்டிருக்கிறது. அதனால் இதை கூத்தன் என்று சொல்லுகிறார். நம் அப்பனை கூட அம்பல கூத்தன் என்று சொல்லுவார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலையில்லாத இந்த உயிர் உடம்பில் இருக்கும்பொழுதே நல்ல காரியங்களை நாம் செய்துவிட வேண்டாம், நற்காரியங்களை நாம் செய்துவிட வேண்டும். செத்து போனால் காரியம்தான் பண்ணுவாங்க. அதனால் நல்ல செயல்களை செய்துவிட வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்யுள் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இதில் தோல் பை என்று சொல்கிறார். இந்த உடம்பு என்னவா தோல் பை என்று நாலடியார் கூறுகிறது. அதைத்தான் ஒரு சித்தர் பாடல் கூட அதை தோண்டின்னு சொல்லும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. ஆக இந்த உடம்பு இருக்கிறத அது தோல் பையா நாலடியார். இந்த உடம்பு இருக்கிறது அது தோண்டியா, மண் பானையா, தோண்டியா. ஆக யார் ஆண்டியா? நாம தான் ஆண்டிய. யார் குயவன்? சிவபெருமான் தான் குயவன். அவனிடம் வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம்? 4-6 மாதம் 10 மாதம் தாயினுடைய கருப்பையிலிருந்து ஒரு தோண்டி கொண்டு வந்தோம். இந்த உடம்பை நாம் கொண்டு வந்தோம். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி கடைசியில் ஒரு நாள் இந்த உடம்பை போட்டு உடைத்தோம், இந்த உலகத்தை விட்டு போனோம் என்று சொல்லுகிறார். ஆக தோல் பை இந்த உடம்பு நாலடியார், தோண்டி இந்த உடம்பு.
சித்தர் பாடல். ஆக என்ன அர்த்தம்? இந்த உடம்பு நிலை இல்லாதது. எப்பொழுது இது உடைந்து போய்விடும், எப்பொழுது இந்த உலகத்தை விட்டு அது போய்விடும் என்று எவராலும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அவரவருடைய பிறந்த நாள் தெரியும். எவனுக்கும் தான் என்று இறந்து விடுவோம் என்கிற நாள் எவனுக்கும் தெரியாது. அது நிலையில்லாதது, எப்போ வேணுமானாலும் நடக்கும். இது பயமுறுத்துவதற்காக அல்ல. இருக்கிற நாட்களுக்குள் நாம் நல்ல அறச்செயல்களை செய்துவிட வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஒருத்தன் வாழ்ந்து கொண்டிருந்தான். திடீர்னு அவன் இறந்து போயிட்டான். இறந்து போனோடனே எல்லாரும் ஓன்னு அழுதாங்க, ஐயோ போயிட்டீங்களேன்னு. மனைவி அழுதா, ஐயோ போயிட்டேப்பா. எல்லாரும் அழுதார்கள். அந்த செத்து போன அந்த உடலை எடுத்துகிட்டு போனாங்க. வாயிற்படி இடித்து அவனுக்கு உயிர் வந்துருச்சு. எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அடா பரவாயில்ல, பேசிக்கிட்டாரு, உயிர் வந்துடுச்சுன்னு. அப்படி படுக்க வச்சாங்க. மறுபடியும் செத்து போயிட்டார். செத்து போன உடனே மறுபடியும் அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ அந்த மனைவி சொன்னால், அப்பா கொஞ்சம் பார்த்து வாசப்படி இடிக்காமல் எடுத்துகிட்டு போங்கப்பா. நன்றி, வணக்கம்.